நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கற்றாழை ஜூஸ் எப்படி செய்வது, அதன் நன்மைகள் என்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். கற்றாழை ஜூஸ் குடிப்பதினால் ஏழு நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அது என்னென்ன நன்மைகள் என்றும் தெரிந்து கொள்வோம். ஒன்று, செரிமானம். செரிமான நொதிகளைக் கொண்டுள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்தி குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இரண்டு, மலச்சிக்கல் நிவாரணம். இதன் மலமிளக்கி பண்பு மலச்சிக்கலை நீக்க உதவுகிறது. மூன்று, எடை மேலாண்மை. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நான்கு, சர்க்கரை கட்டுப்பாடு. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஐந்து, தோல் ஆரோக்கியம். பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளால் தோல் எரிச்சலை குறைத்து காயங்களை ஆற்ற உதவுகிறது. ஆறு, வாய்வழி ஆரோக்கியம். பல் தகடுகளை குறைத்து ஈறுகளின் வீக்கத்தை குறைக்கிறது. ஏழு, உடல் நச்சு நீக்கம். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது.
தூக்கி போடு.
கற்றாழை ஜூஸ் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: தேவையான அளவு கற்றாழை, தண்ணீர், எலுமிச்சம் பழம், உப்பு. செய்முறை விளக்கம். உங்களுக்கு தேவையான அளவு கற்றாழையை எடுத்துக் கொள்ளவும். அதன் தோள்களை நீக்கி சுத்தமான தண்ணீரினில் நன்கு கழுவ வேண்டும். மூன்று அல்லது பத்து முறைகள் வரை நன்றாக கழுவி எடுக்க வேண்டும். கழுவிய பின் அதனை ஒரு மிக்சி ஜாரில் அரைத்து அதனுடன் தண்ணீர் சேர்த்து எலுமிச்சம் பழமும் சேர்த்து உப்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்பொழுது கற்றாழை ஜூஸ் தயார். மிகவும் சுவையாக இருக்கும் இந்த ஜூஸை நீங்களும் குடித்து நன்மைகள் பெற இந்த பதிவினை பதிவிடுகிறேன்.
முக்கியமான குறிப்பு: இந்த ஜூஸை கர்ப்பிணி பெண்கள் குடிக்க வேண்டாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் போட்டுவிட்டு இந்த பதிவினை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களையும் தெரிவிக்கவும். இது போன்ற பயனுள்ள குறிப்புகள், பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள எனது சேனலை பின் தொடரவும். நன்றி நண்பர்களே.